ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிநேகிதியில் வெளிவந்த வி உஷா அவர்கள் எழுதிய வால் முளைத்த ரோஜாக்கள் குறுந்தொடரை பார்ப்போம். இதோட முன்கதை சுருக்கம் வந்து, சுஜி கொடுத்த மதிய உணவு அருமையாக இருந்தது. சிநேகிதிகளை சந்தித்துவிட்டு மன நிறைவுடன் வீடு திரும்புகிறாள் இனியா. வயிறு கொஞ்சம் மந்தமாக ஆரம்பிக்கிறது. சோழ நாட்டு பயணம் பற்றி ஒரு கட்டுரை எழுத உட்காருகிறாள். வாசலில் அழைப்பு மணி ஒலிக்கிறது. எழுந்து போய் பார்த்தால் இறுக்கமான முகங்களுடன் காவல் அதிகாரிகள் இருவர் நிற்கிறார்கள். இப்படி இந்த முன்கதை சுருக்கம் ஆரம்பித்து இப்போ நம்ம இந்த வாரத்தோட கதையை படிப்போம். காவல் நிலையத்தில் கால் வைத்தபோது அவளுக்கு சற்று அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. என்ன விஷயம் என்றே தெரியவில்லை. ஆனால் உடனடியாக வரவேண்டும் என்று சொன்னார்கள். அந்த தோரணை, மிடுக்கு எல்லாமே அச்சமூட்டுபவையாகவே இருந்தன. அப்பாவுக்கும் உள்ளே பெரிய படபடப்பு இருந்திருக்கும். ஆனால் அவர் காட்டிக்கொள்ளவில்லை. அப்படி காட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்கு சிரமப்பட்டார். அம்மாவோ விடாமல் மொபைலில் அழைத்து கொண்டே இருந்தாள். சைலண்டில் போடுங்க உங்கள் ஃபோனை என்று ஒரு பெண் போலீஸ் வந்து அழுத்தமாக சொல்லிவிட்டு போனார். இங்கே என்ன நடக்கிறது? கைதி போல் ஏன் இங்கே அழைத்து வந்திருக்கிறார்கள்? காவல் அதிகாரிகள் என்கிற ஒரு ஐடி கார்டு மட்டும் போதுமா? இப்படி யாரை வேண்டுமானாலும் ஸ்டேஷனுக்கு அழைத்து வந்து விட முடியுமா? என்ன சார்ஜ், என்ன குற்றம் என்று அடிப்படையாகவே சொல்ல வேண்டாமா? அரை மணி நேரம் காத்திருத்தல் இருவரையும் கலப்பாக்கியது. விடாமல் அவளுடைய செல்போனுக்கு அழைப்பு வந்தது. மோனாவாக இருக்குமோ என்று நினைத்து எடுத்தாள். ஜமால் பேசுகிறேன் இனியா. நாளைக்கு கோர்ட்டில் ஹியரிங் இருக்கு, அதை சொல்லலான் தான் அழைச்சேன். சாரி, தொல்லை கொடுக்குறேனா என்றான் பரிவாக. ஜமால் ஜமால் என்றால் சொற்கள் அடைத்து போன மாதிரி இருந்தது. இல்லை, இது அவள் இல்லை. தன்மேல் குற்றமில்லாத போது எதற்கு அச்சம்? ஆனாலும் ஏன் வியர்க்கிறது? அப்பாவை இந்த வயதில் இந்த இடத்திற்கு வரவழைத்து விட்டது அவள் பொருட்டா? ஏன், எதற்காக? ஜமால், ஒரு உதவி ப்ளீஸ் என்றாள். என்ன இனியா, ஏன் ஒரு மாதிரி இருக்கு குரல்? என்னம்மா என்றான் பதட்டத்துடன். போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கேன் ஜமால், ஏன் ஏதுன்னே தெரியல. வாட்? எந்த ஸ்டேஷன்?
என்ன சார்ஜ் இனியா? தெரியல ஜமால், அப்பாவும் என்னோட தான் இருக்கார். இன்ஸ்பெக்டர் வருவாராம், வெயிட் பண்ணணுமா. சரி, நான் உடனே அங்கே வரேன். லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க. Thanks Jamal.
இருள் வேகமாக கவ்வியது. அகலின் ஒரு திரி கூட இல்லாத அடர் இருள். ஏதேதோ பறவைகளின் கடைசி இரவொலி கேட்டது. இன்ஸ்பெக்டர் வந்து விட்டார். நீங்கள் தான் மிஸ் இனியாவா? உங்கள் ஐடி எடுங்க, எல்லாம் எல்லாம் எடுங்க என்று குரலின் கடுமை அவளை சற்று அச்சப்படுத்தியது. அவருடைய பார்வை கூர்மையான காய்ந்த பண ஓலையை ஒத்திருந்தது. ஒரு ரேகை அளவு கூட இலக்கம் இல்லாத முகம். கடுகடுப்பும் சிடுசிடுப்பும் சமமாக கலந்த அணுகுமுறை. உங்கள் மொபைல் ஃபோனை கொடுங்க. உடனே எடுத்து நீட்டினாள். விடுங்காத குறையாக வாங்கி கொண்டார். வேகமாக அவர் விரல்கள் சமூக வலைத்தளங்களில் ஓடின. முகம் கருத்தது. உதடுகள் கடுமையாக முணுமுணுத்தன. என்ன சார்? பதில் எதுவும் சொல்லவில்லை. ஜமால் வந்துவிட்டான். இன்ஸ்பெக்டருக்கு வணக்கம் சொல்லிவிட்டு உட்கார்ந்தான். அவளை பார்த்து கண்களால் சமாதானம் சொன்னான். இது யாரு? சார், நான் ஜமால். இது என் கார்டு. வர்த்தகத்துறை அசோசியேஷனில் செக்ரட்டரியாக இருக்கிறேன். இது என் முதல் தோழர் இனியா. இவங்க மேலே என்ன சார்ஜுன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவனுடைய விசிட்டிங் கார்டு அவர் முகத்தின் இறுக்கத்தை ஒரு சதவிகிதம் குறைத்தது. அப்பாவை பார்த்து அவன் மரியாதையாக புன்னகைத்து தலையசைத்தான். அப்பா, இவர்தான் ஜமால். நான் சொன்னேனே, ஈசிஆர் விபத்தில் இவர் வண்டி ரொம்ப பாதிச்சிருக்கு. எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தார் அந்த சுச்சுவேஷனில். ஜமால், இவர் என் அப்பா. எனக்கு எல்லாமே அப்பா தான் என்றாள். குரலில் ஈரம் கலந்தது. மிஸ்டர் ஜமால், சிலை கடத்தல் கும்பலில் இருக்காங்க இவங்க. மிக அண்மையில் இவங்க பழங்கால சிலை ஒன்றை திருடி கடத்தியிருக்காங்க. அதுக்கான ஆதாரம் இருக்குது, பார்க்குறீங்களா? என்ன என்ன சார் சொல்கிறீங்க? சிலை கடத்தலா? இவங்க செஞ்சாங்களா? தலை சுற்றியது ஜமாலுக்கு. சந்தேகமாக கூட சொல்லவில்லையே, இவ்வளவு அடித்து சொல்கிறாரே. ஆதாரம் இருக்கிறதா? என்ன என்னன்னு நான் சொல்கிறது? எனக்கு ஒன்றுமே புரியலையே. மெல்ல சுதாரித்து கொண்டு, சாரி சார், எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. நான் அந்த மாதிரியான பெண் இல்லை. சட்டத்துக்கு புறம்பா மட்டுமல்ல, மனசாட்சிக்கு விரோதமாக கூட நான் இப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டேன் சார் என்று சொல்லும்போதே குரல் தள்ளாடுகிறது. ஏனென்றே தெரியவில்லை அவளுக்கு. இல்லை சார், இனியா என் மகள். அவள் எப்படிப்பட்டவள்னு எங்களுக்கு தெரியும் சார். ரொம்ப கான்ஷியஸாக இருப்பா அவ. அரசுக்கு விரோதமாக ஒன்றை நிச்சயம் செய்ய மாட்டாள் என்று பொறுமை இழக்காமல் சொன்னார் அப்பா. அவள் மெல்ல தலை நிமிர்ந்து அதிகாரியை பார்த்தாள். சார், அப்பா சொன்னது தான் சார். நான் வந்து டிவி படி பார்க்குறது, புக்ஸ் படிக்கிறது, எங்கேயாச்சும் ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கும்போது அதில் வல்லுநர்கள் என்ன கருத்து சொல்கிறாங்கன்னு இதெல்லாம் கவனிக்கிறது, இது எனக்கு சின்ன வயசுலேருந்தே என் பழக்கம் சார். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவின் மேலே எனக்கு அவ்வளோ பற்று சார். இப்போ கூட சோழர் வாழ்ந்த இடத்துக்கு ஒரு ஸ்டெடி ட்ரிப் போயிட்டு வந்தேன்.
ஏதோ குழப்பம் ஏற்பட்டிருக்கு. நான் எந்த பயங்கரவாத வீடியோவையும் ஷேர் செய்யலை சார். மேடம், அழகாக பேசுகிறீங்க. உங்கள் பேக்ரவுண்டு, குடும்பம், கல்லூரி எல்லாம் செக் பண்ணிட்டோம். தவறாக எதுவுமே தெரியல. இந்த சோழர்கள் ட்ரிப் அது இதுன்னு சொன்னீங்களே, அங்கே தான் எங்கேயோ மாட்டிட்டீங்க. கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகத்தில் இருந்து ஒரு பொற்சிலை, அதைத்தான் கடத்திருக்கீங்க. எவ்வளவோ கோடிகள் மதிப்புன்னு சொல்லியிருக்காங்க. முன்பு பேசியதை விட அவர் குரலில் சற்று கடுமை குறைந்திருந்தாலும் இலக்கம் மட்டும் இல்லவே இல்லை. கைக்கு அடக்கமான சிலை, அவ்வளவும் வேலைப்பாடு. மிஸ்டர் ஜமால், நீங்கள் பொறுப்பான பதவியில் இருப்பவர் என்பதால் இவ்வளவு பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன் பாருங்க என்று செல்பேசியை திறந்து காட்டினார். மிக அழகான தங்கச் சிலை அது. மரப்பாச்சி பொம்மையின் அளவுதான் இருக்கும். ஆனால் கூரிய நாசி, அரைக்கண் மூடிய அழகு, இடுப்பில் கை வைத்து பிடிக்கும் அபிநய முத்திரை மனதை கொள்ளையடித்தன. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு தமிழன் எப்பேற்பட்ட கலைஞனாக இருந்திருக்கிறான் என்கிற பிரமிப்பை பார்ப்போர் மனங்களில் தோற்றுவிக்கிற ரம்மியமான சிலை அது. இந்த சிலையை இவங்க ஹேண்ட்பேக் உள்ளேருந்து எடுத்ததுக்கு எவிடன்ஸ் இருக்குது. கிரைம் டிபார்ட்மெண்ட் ஆட்கள் வருவாங்க. You talk to them. மூச்சு விட்டபடி அவள் சொன்னாள். இல்லை சார், இல்லை. என் கைப்புள்ள எப் எங்கள் பையில் எப்படி வந்திருக்குன்னே எனக்கு தெரியல. எங்கேயோ கிராஸ் மிஸ்டேக் சார் இது. உங்கள் டிபார்ட்மெண்ட்டு செய்கிறது. I am sorry, very sorry. Jamal பொறுமையான குரலில் கேட்டான். Thank you sir for your kindness. இந்த அளவுக்கு நீங்கள் சொன்னதுக்கு நாங்கள் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ஆனால் நிச்சயமாக இனியா இதை செய்யலை. அதனால் ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க சார். இவங்க கைப்பையில இருந்து எடுத்ததுக்கு ஆதாரம் இருக்குன்னு சொன்னீங்களே, அது என்னன்னு சொல்ல முடியுமா? அது ஒரு வாட்ஸ்அப் தகவல் பரிமாற்றம். ஒரு மெசேஜ், சிலை வந்து சேர்ந்து விட்டது, சொல்லுமிடத்தில் ஒப்படைக்கிறேன் சொல்கிற மெசேஜ் இவங்க வட்டத்தில் இருக்குது. செல்ஃபோன், that's all. அவள் பக்கமாக அவன் திரும்பினான். இனியா, இது உங்கள் வேலை இல்லை என்று எனக்கு தெரியும். யோசித்து சொல்லுங்க. உங்கள் ஃபோனை யார்ட்டையாச்சும் கொடுத்தீங்களா? இல்லை ஜமால். நிச்சயமாக தெரியுமா? ஆமாம், யார்கிட்டையும் கொடுக்கலையே. வெளியூர் போன போது வாஷ்ரூம், குளியல் இப்படி? இல்லை ஜமால், நாங்கள் தங்கியிருந்தது கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ். லக்கேஜ் எல்லாம் ஒரு அறையில் வச்சுட்டு நாங்கள் ஆர்கியாலஜி வேலைக்கு போய் வந்தோம், அவ்வளவுதான். ஜமால் ஒரு நிமிடம் கண்களை மூடிக்கொண்டு யோசித்தான். Iniya, I think I got it. என்ன ஜமால், என்ன? நம்ம ஈசிஆர் விபத்தில் எயித் எட்டாம் தேதி நடந்தது அன்னைக்கு நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வந்தீங்கல்ல என்றான் மெல்லிய பதட்டம் கலந்த குரலில். அவன் கண்களை படபடக்க வைத்தது. ஆமாம் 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 ஜமால், நான் அமுதசுரபி ரெஸ்டாரண்ட் போனேன். என் சிநேகிதி சுஜி அங்கே லஞ்ச் கொடுத்தாள். நாங்கள் அஞ்சு பேர் இருந்தோம்.
அங்கத்தான் ஏதோ நடந்திருக்கு இனியா. உங்கள் கைப்பையிலிருந்து. வெயிட் என்று சொல்லி எழுந்தான். ஐயோ, எல்லாரும் என் சிநேகிதிகள் ஜமால். நாலு வருஷம் நெருங்கின தோழிகள். அவள் கண் கலங்கி விட்டாள். சரி, if you don't mind சொல்லுங்கள், ரூம் எடுத்து தங்கினீங்களா இல்லை ஜஸ்ட் லஞ்ச் மட்டும்தானா? லஞ்ச் மட்டும்தான் ஜமால், டேபிளில் விட்டு எங்கேயுமே போகலை. ஒன் மினிட், இதோ வரேன் என்று சற்று நகர்ந்து போனான். அப்பா திகைத்து போயிருந்தார். ஆனால் ஆறுதலாக அவள் கையை பற்றி மெல்ல தட்டி கொடுத்தார். இன்ஸ்பெக்டரின் காலடி சத்தம் கேட்டது. மிஸ் இனியா, கிரைம் டிபார்ட்மெண்ட் அழைச்சாங்க, மறுபடி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சொல்லுங்கள், நீங்கள் எந்த கடத்தல் குரூப்பில் இருக்கீங்க? முதல்ல ஒத்துக்கிட்டா விசாரணை கொஞ்சம் சுலபமாக இருக்கும் என்றார். பார்வையின் கடுமையே மிக பீதியை ஏற்படுத்துவதாக இருந்தது. ஐயோ சார், என்ன சார் கேட்குறீங்க? குரூப்பா? அப்படி எதுவும் இல்லை சார். சத்தியமாக இதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை. இந்த மண்ணை உண்மையாக நேசிப்பவள் நான். சிலை கடத்தல் பற்றியெல்லாம் சினிமாவில் தான் பார்த்துருக்கேன், அவ்வளவுதான் என்றாள். ஜமால் வந்து அவர் அருகில் நின்றான். இன்ஸ்பெக்டர் சார், ஒரு முக்கியமான தகவல் சார். இந்த வீடியோ ஷேர் செய்யப்பட்ட இடம் எவரெஸ்ட் ரெஸ்டாரண்ட், அமுதசுரபி ஹால். அந்த ஹோட்டல் முதலாளி எங்கள் வர்த்தக கழகத்தின் முக்கியமான மெம்பர். அவர்கிட்ட கேட்டுக்கிட்டேன். எட்டாம் தேதி சிசிடிவி காட்சிகளை கேட்டேன், உடனே அனுப்பிட்டார். பாருங்க ப்ளீஸ். இடது கையால் வாங்கினார். அவன் அவள் பக்கம் திரும்பி மெல்ல சொன்னான். இனியா, தோழமை என்கிறது ரொம்ப புனிதம்தான், எனக்கு தெரியும். ஆனால் சில சமயம் தோழர்களையும் சூழல் மாற்றி விட்டுடுச்சு. உங்கள் ஃப்ரெண்டு, அதான் அந்த சுஜின்னு நினைக்கிறேன், உங்கள் சிநேகிதி ஒருவர் உங்கள் ஹேண்ட்பேக்கை திறந்து பத்தே செகண்டில் அந்த சிலையை எடுக்கிறாங்க, தன் கைப்பையில் போட்டுக்கிறாங்க. உடனே தன் மொபைலை எடுத்து ஒரு மெசேஜ் தட்டி விடுறாங்க. அவளுக்கு மூச்சு நின்று போனது மாதிரி இருந்தது. நீங்கள் எல்லாரும் சிரித்து பேசி உணவு அருந்துகிற மும்முரத்தில் இருக்கீங்க. முழுசாக ரெண்டு நிமிடங்கள் கூட இல்லை, காட்சிகள் தெளிவாக இருக்குது. மயக்கம் வருவது போல் இருந்தது அவளுக்கு. காற்றெல்லாம் நின்று போனது மாதிரி ஒரு பிரம்மை. என்ன நடக்கிறது, என்ன நடந்தது? சுஜியா, அவளா இப்படி செஞ்சா? முறிந்த மனமும் கண்ணீர் விழிகளுமாக சதா வளைய வரும் அவள் மேல் பிரத்யேக அன்பு கொண்டிருந்தது உண்மை இல்லையா? தாய் போல அவளை தேற்றி அணைத்து கொள்ளும் பரிவில் நேர்மை இல்லையா? அவளா இப்படி ஒரு குற்றமிழைத்தாள் எனக்கு? சுஜி, ஏன் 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 சுஜி இப்படி செஞ்ச? அப்படியே அவள் கீழே சரிந்தாள். அப்பா தாங்கி பிடிக்க அவளுடைய தலை டேபிளில் முட்டிவிடாமல் சற்றென்று பற்றி கொண்டான் ஜமால். ஏதேதோ சுழன்றது. தீக்காயங்கள் உடலெங்கும் பட்டிருக்கிறதா? ஐயோ சுஜி! கண் திறந்தபோது காவல் நிலையத்தின் ஒரு பெஞ்ச் மேல் கிடப்பதை உணர்ந்தாள். சற்றென எழுந்து கொண்டாள். ஈசி ஈசி இனியா, எல்லாம் முடிந்து விட்டது. சுஜி ஒப்புக்கொண்டு விட்டாள். அவளை ஏற்கனவே கைது செய்திருக்கிறார்கள். பாவம்.
வறுமை, வலிகள், துன்பம் என்று விளிம்பு வாழ்க்கையில் அவளை மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கிறாள். சிலை கடத்தல் பற்றி அவள் பெரிதாக எதுவும் அறிந்திருக்கவில்லை. ஒரு சிலை சிநேகிதியின் கைப்பைக்குள் வரும், எடுத்து கொடுத்தால் போதும் ஐம்பதாயிரம் தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். வறுமையும் தேவையும் அவளை அபகரித்து குற்றவாளியாக்கிவிட்டது. இப்பொழுது அழுதி அழுகிறாள். ஆராயாமல் செய்து வாழ்க்கையை கெடுத்து கொண்டேனே என்று அழுகிறாள். ஜமால் சொல்வது கேட்டது. அப்பா ஆதரவாக நெற்றியை வருடினார். பெண் போலீஸ் ஒருவர் வந்து பன்னீர் சோடா கொடுத்து விட்டு போனார். அழுகை முட்டி கொண்டு வந்தது. ஜமால், எப்படி உங்களுக்கு நான் நன்றி சொல்வேன்? எவ்வளவு நன்றி சொல்வேன்? வினாடியில் நீங்கள் சீக்கிரமாக செயல்பட்டு. அந்த குரல் உடைந்தது. இனியா மேல் ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை எனக்கு. ஒரு சான்ஸ் ஆகத்தான் ஓட்டல் சிசிடிவி காட்சிகளை பார்த்தேன். நம்ம அதிர்ஷ்டம் ஒர்க் அவுட் ஆகிட்டது. ஏன் அழுறீங்க இனியா? Please calm down. இவ்வளவு தூரமாக எல்லாவற்றையும் நம்பி முட்டாளாக இருந்திருக்கிறேன். என் கைப்பைக்குள் யாரோ எதையோ வைத்தது எனக்கு எப்படி தெரியாமல் போனது? முதலில் அப்படி வைக்கும் அளவுக்கு நான் கைப்பையை அலட்சியமாக கையாண்டிருக்கிறேன். இங்கேயும் அதே போல். ஐயோ, முதல் தவறு கூட தெரியாமல் நடந்தது என்று சொல்லலாம். மறுபடியும் அதே நடக்கும்போது நான் ஐயோ அவமானமாக இருக்கிறது ஜமால். விழிப்புணர்வே இல்லாமல் இவ்வளவு அஜாக்கிரதையாக சே என்று விம்மி அழுதாள். நோ நோ, அப்படி இல்லை இனியா. நீங்கள் இருந்தது எல்லாம் நம்பிக்கை வட்டம், தோழமை வட்டம். இதில் எப்படி சந்தேகம் வரும்? அப்படி எல்லாவற்றிற்கும் சந்தேகித்தால் ஒவ்வொரு நிமிடமும் துப்பறிவாளன் போலத்தான் வாழ வேண்டும். துரோகம் செய்கிறவர்கள் தான் இதில் குற்றவாளிகள். ப்ளீஸ் வருத்தப்படாதீங்க சுஜி. இப்படி செஞ்சிருக்க கூடாது. பாவம், நல்ல சிநேகிதியை அவங்க தான் இழந்துட்டாங்க. இல்லை ஜமால், அவள் என்றும் எனக்கு சிநேகிதான். நான்கு ஆண்டு பழக்கம். எப்பொழுதும் உண்மையாகத்தான் இருப்பாள். இது ஏதோ சூழல் அவளுக்கு கொடுத்த ப்ரெஷர். நிச்சயம் அவளை நான் பார்ப்பேன். அம்மா ஓடி வந்து அணைத்து கொண்டாள். அவள் முகம் கருத்து கண்ணீர் கொட்டியது. அதான் இனியா சொன்னேன், காலகாலத்தில் கல்யாணம் செஞ்சுக்கிட்டு செட்டில் ஆயிடுன்னு. கேட்டியா? யார் இந்த பிள்ளை இவ்வளவு அம்சமாக இருக்குது என்று படபடத்தாள். வணக்கம் அம்மா, என் பெயர் ஜமால் என்று அவன் புன்னகைத்தான். என்ன ஜமாலா? அம்மா, அடுத்த மாதம் நாலாம் தேதி எனக்கு கல்யாணம்.
தாஜ் ஹோட்டலில் ரிசப்ஷன், இனியா அவசியம் வரணும் அப்பா அம்மாவோட என்று சிரித்தான் அவன். அம்மா முகமலர, ரொம்ப நல்லது தம்பி, அப்படியே இவளுக்கும் அட்வைஸ் கொடுங்க தம்பி, நல்ல பையனாக பார்க்குறோம் என்று சிரித்தாள். அப்பா வழக்கமான முறுவலுடன், ஏதாவது இருந்தாலும் சொல்லலாம் இனியா என்றார். எனக்கே இன்னும் கன்ஃபார்ம் ஆகலப்பா. அதுவரை என் சைக்காலஜி படிப்பும் சோழர்குல ஆராய்ச்சியும் தான் முக்கியம் ஜமால். வீட்டுக்கு வாருங்கள் என்றாள் முகமலர்ச்சியுடன். காவல் நிலைய சம்பிரதாயங்கள் முடிந்தன. நான்கு பேரும் கிளம்பினார்கள். ஜமால் அவளை பார்த்து புன்னகைத்த போது அவளும் மனம் கனிந்து பிரியத்துடன் முறுவலித்தாள். இப்படி கதையை முடிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த கதை கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு கதையில் நம்ம சந்திப்போம். Tata, bye bye.